அடையா கதவு அவன் வீடு, அஞ்சேல் என்பது அவன் கேடு. அடையா கதவு அவன் வீடு, அஞ்சேல் என்பது அவன் ஏடு. அடைக்கலம் தருவான் நடப்பது நடக்கும், அமைதியுடனே நடமாடு. அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். சிறைதனிலே தான் அவன் பிறந்தான், மலைதனிலே வேறு மனை புகுந்தான். சிறைதனிலே தான் அவன் பிறந்தான், மலைதனிலே வேறு மனை புகுந்தான். உறவறியாதே குழந்தைக்கெல்லாம் உறவினனாக அவன் வருவான், உறவினனாக அவன் வருவான். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன்.
அட பொம்பளை போல பொம்பளை போல ஏன் பொம்பளை போல பல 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 பல. தமிழ் வளர்த்த பெரியவர்கள் நாடகத்தில் சின்னவனார் வந்த அடக்க.
சபைகளத்தே பெருந்தலைவர் நாடகத்தில் அவன் வந்து
நல்ல தமிழ் வளர்த்த பெரியவர்கள் நாடகத்தில் சின்னவனார் வந்த அடக்க.
சபைகளத்தே பெருந்தலைவர் நாடகத்தில் தென்னவனா வந்தேனுங்க.
நாடு போட்டும் தமிழ் ஏடு போட்டும் நாகரிக கோமாளி நாத்தாடக்கு
நாடு போற்றும் தமிழ் ஏடு போற்றும் நாகரிக கோமாளி நத்தானுங்க.
ஊரை போட்டும் இந்த உலகம் போட்டும் உத்தமன கோமாளி வந்தாடக்கு
ஊரு போற்றும் தமிழ் உலகம் போற்றும் உத்தமான கோமாளி நத்தானுங்க.
ஆட்டமாடி சொக்க பாட்டு பாடி அழகான மேடையேறி வந்தாடக்கு
ஆட்டம் ஆடி தோட்டா பாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
மோட்டார விட்டழகி மோட்டார பின்குடும்பிய சேவை கட்டு ஐயா பின்குடும்பிய சேவை கட்டு நாட்டுப்புறம் சுத்தி பார்க்க இந்த நாட்டுப்புறம் சுத்தி பார்க்க தமிழ் வளர்த்த பெரியவர்கள் நாடக
வந்தேனுங்க. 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 தங்களையும் தென்னவனா வந்தேனுங்க.
அமைதி பேசாத. ஆமா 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 முனிமா, அதேதான். சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், அமைதி பேசாத. போதுமான கூட்டம். நீங்க அமைதியாக இருந்த கத்ததர கோபாலு டேய். சைலண்ட் சைலண்ட். தபர் ஐயோ அடுக்குதா போயிட்டு வர வரைக்கும் தாங்க மாட்டேன்னு நினைக்கிறேன். நீ சைலண்ட் பேசாத கோமதி. ஹலோ ஹலோ, இது திருச்சியில் எதை எரியுது கட்டுற மாதிரி இப்படி இறக்கிறோம்னா அமைதியே பேசாதீங்க. நீங்க அமைதியாக இருந்தா நாடக சிறப்பாக அமையும். தயவு செய்து யாரும் சத்தம் போடாதீங்க. நாணமே வடிவமாக விளங்கக்கூடிய முழுமுதற் கடவுள் விநாயக பெருமான் துணையருள் கொண்டும் முத்தமிழுக்கும் முதல்வனாய் விளங்கக்கூடிய முருகப்பெருமான் இறையருள் கொண்டும் கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஒரு கபடு வராத நட்பும் ஆய கலைகள் 64ஐயும் நமது நாவிலே அமைய செய்த கலைவாணி பொற்பாத கமலத்திற்கும் மாதா பிதா குரு தெய்வங்கள் பாதங்களை வணங்கியும் பேசாதடாய். நான் அலை கடல் என திரண்டு வந்திருக்கும் நமது கிராம பொதுமக்களாகிய உங்களுக்கும் எங்கள் கலை ஐயா ஆமா முனிமா உன் வாய் அடங்காதா? வயசான காலத்துல அப்படி இருக்கணும். அரியாத்துல என்னென்ன பண்ணிருப்பியோ? அட சித்தா சித்தா குருவி சின்னதான்
சிட்டா செடாடி எனக்கு தான் சீவர பொண்ணு மேல கணக்கு தான்.
அட சித்தா சித்தா குருவி சின்னதான் ஸ்ரீரங்க பொண்ணு மேல கணக்குதான்.
சிட்டா செடாடி எனக்கு தான் சீவர பொண்ணு மேல கணக்கு தான்.
அட சித்தா காத்தாடினா காத்தாடி விட போற காத்தாடி,
காத்தானா காத்தாடி விடப்போற காத்தாடி,
ஏன் காத்தாடினா காத்தாடி விட போற காத்தாடி,
காத்தானா காத்தாடி விடப்போற காத்தாடி,
நான் விட போற காத்தாடி எந்த ஒரு கூத்தாடி,
விடப்போற காத்தாடி எந்த ஒரு கூத்தாடி,
விட போற காத்தாடி எந்த ஒரு கூத்தா,
விடப்போற காத்தாடி எந்த ஒரு கூத்தாடி,
எந்த ஒரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி,
எந்த ஒரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி,
இவர்கள் எந்த ஒரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி. சித்தா சித்தா குருவி தின்னுட்டுத்தான்
சீவரா பொண்ணு மேல கணக்குத்தான்.
ஓட்டு மேல முந்த முறைக்குது பாரு ஆந்து,
மோட்டு மலை முந்த முறைக்குது பாரு அந்த,
ஓட்டு மேல முந்த முறைக்குது பாரு ஆந்து,
மோட்டு மலை முந்த முறைக்குது பாரு அந்த
சிட்டி போற சந்தையில பொறுக்க போற கந்தை. சித்தா சித்தா குருவி தின்னுட்டுத்தான்
சீவரான பொண்ணு மேல கணக்குத்தான்.
வாராபதி இறக்கோ காலை வச்சா சரம்,
பாராவது ரேக்கும் காலை விட்ட சரிக்கும்,
வாராபதி இறக்கோ காலை வச்சா சரம்,
பாராவது ரேக்கும் காலை விட்ட சரிக்கும்,
வீடு பிடிக்க மைனருக்கு பாதி நாள் உறக்கம்.
சீவரான பொண்ணு மேல கணக்குத்தான்.
வானத்துல மப்பவும் மேல அடிக்குது கப்பு,
வானத்திலே மப்போ மழையடிக்குது கப்பு,
வானத்துல மப்பவும் மேல அடிக்குது கப்பு.
வானத்திலே மப்போ மழையடிக்குது கப்பு,
நான் வாங்கி தர சோப்பு அதை நல்லா போட்டு ரொம்பவும்.
சித்தா ஓடிய நினைக்குதான் சீவரான பொண்ணு மேல கணக்குத்தான்.
எனக்கு என்ன ஓட்ட ஏண்டி கட்டிக்க மாட்டேன்,
எனக்கு என்ன ஓட்டை ஏண்டி கடிக்க மாட்டேன்,
எனக்கு என்ன ஓட்ட ஏண்டி கட்டிக்க மாட்டேன்.
எனக்கு என்ன ஓட்டை ஏண்டி கடிக்க மாட்டேன்.
ஒவ்வொரு ஒவ்வொரு கேட்ட உன் தோடு மல்ல கைய பொண்ணு. அமைதி பேசாத. அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாதர் குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, அறிஞர்களை, கலைஞர்களே, கலை உணர்ந்த கலைவான்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் வந்தவாசி ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக மீண்டும் ஒரு பணிவான நன்றி வணக்கம். கலை வளர்ந்த நமது கிராமம், கலையை மதிக்கத்தக்க நமது கிராமம், எங்களைப் போல பல கலைஞர்களை உருவாக்கிய நமது கிராமம், என் நாட்டுக்கும் பொன்னாடாக விளங்கக்கூடிய கிராமம் நமது மேல்பேட்டை கிராமம். நமது கிராமத்திலே விண்ணையும் வாங்கலாம், இந்த மண்ணையும் வாங்கலாம், விலை கொடுத்து வாங்க முடியாதது அன்பு உள்ளம் கொண்ட உங்கள் இதயங்கள் மட்டுமே. அருள்மிகு அம்மனுக்கு ஒரு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான திருவிழா செய்து நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்களுக்கும் விழா குழுவினர்கள் இல்லத்தார் அனைவருக்கும் அலை கடலென திரண்டு வந்த நமது கிராம பொதுமக்கள் உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் நாடக குழுவின் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சைக்கிள் பாரடி பெண்ணே, கிட்ட வருவாய் குமரி பெண்ணே, சைக்கிள் பாரடி.
சைக்கிள் பாடி பெண்ணு கிட்ட ஒரு குமரி பெண்ணு, சைக்கிள் பாடி பெண்ணு.
காசு கொடுப்ப டெல்லிக்காரன் கஞ்சி கலைப்பான் ராமாக்காரன்.
காத்தோடிப்பா நெல்லிக்கார கண்டிகளிப்பான் ராமாக்காரன்.
காசு கொடுப்ப டெல்லிக்காரன் கஞ்சி கலைப்பான் ராமாக்காரன். ஓடி போற பெட்டிக்காரன்.
ஒரு நாள் போறேன் கெட்டிக்காரன், ஒரு நாள் போறேன் கெட்டிக்காரன். தைக்கபாடி கண்ணு கிட்டவரி குமரி பெண்ணே, தைக்கபாடி கண்ணு.
திருவாவீர தேர உரைச்சா விவசாயத்துல ஏற உரைச்சா. ஏன் திருவாவீர தேர உரைச்சா விவசாயத்துல ஏற உரைச்சா. ஆனக பண்ணுக்கு ஆடை உரைச்சா, ஆண்டவன் பார்த்தா மழையை உரைச்சா.
கிட்டாவரி குமரி பெண்ணே, தைக்கபாடி கண்ணே.
அமைதி அமைதி, உட்காருமா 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 உட்காரு உட்காரு. படுக்கிறதுக்கு இடம் தேறியா? இந்த புனிதமான மேடையில் இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வத்திரு கலை தண்டல் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் நமது திரு சைலாஸ். ஐயா ஐயா ஐயா, பணம் வாங்கி போறதுக்கு நான் கத்தி கிடக்குறேன். பணம் கொடுத்து போட்டு என்னத்துக்கு கத்தி கிடப்பீங்க? நாடக மன்றத்தின் உரிமையாளர் நமது திண்டிவனம் நகராட்சியை சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். சரியா போச்சு. Silent silent silent. எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள்.
இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இந்த மாபெரும் மேடையில் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு வல்லாள கண்டன் சரித்திரம். வல்லாள கண்டன் சரித்திரம். வல்லாள கண்டன் சரித்திரம். மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மகத்துவம். மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மகத்துவம். வல்லாள கண்டன் சரித்திரம் என்னும் மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மகத்துவம். மேல் மலையனூர் என்ற கிராமம் எப்படி தோன்றியது? அங்கு அம்மன் வட்ட பாறை மீது அகோர கோலமாக அடங்கா பிடாரியாக எதற்காக வீட்டுக் கொண்டிருக்கிறார்? நமக்கு வரும் பேசாதீங்க ஐயா, சைலண்ட் சைலண்ட். துன்பங்களை ஐயோ இது எனக்கு இன்னும் படல. அங்காள பரமேஸ்வரி ஆலயம் எப்படி அமைந்தது? எதற்காக மயான கொள்ளை நாம் வணங்குகிறோம்? சிவராத்திரி எப்படி பிறந்தது என்ற ஒரு புராண வரலாறு நாடகத்தை தங்கள் முன் கதையாக நடத்த வந்திருக்கிறோம். அனைவரும் திரளாக வந்து தயவு செய்து அமைதியாக பாய் போட்டு தூங்கும்படி உங்களுக்கு
டேய் டேய், பாய் போட்டு எல்லாம் தூக்கிட்டு போறதுக்கு நாடகம் வச்சுக்கிறாங்க. அவங்கெல்லாம் தூக்கிட்டு போயிட்டா காலையில பணம் எப்படி கிடைக்கும் நமக்கு?
அதானே பார்த்தேன். பணம் பணம் தான் ஊர் ஊரா வேன் எடுத்து சுத்துறாங்க. விடியும் வரை அமைதியா உட்கார்ந்து நாடகம் பார்ப்பவருக்கு ரூபாய் 10 ரூபாயும், எங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் தராமல் அமைதியாக தூங்கி எழுந்து செல்பவருக்கு ரூபாய் 50 ரூபாயும் பெட்டிக்கார் தருவார். பக்கத்து ஊர் தான் வெள்ளிமேடு பேட்டை, அவராண்ட வாங்கி போயிருந்தேன். சரி காரியே, அமைதியாக அமர்ந்து நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வல்லாள கண்டன் சரித்திரம் என்னும் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மகத்துவம் என்ற ஒரு சரித்திர நாடகத்தை நடத்தும் போது அமைதியா இருங்க, நாடகத்தை கண்டுகளிங்க. தந்த ரத்தம் பாட்டுக்கார வந்த வார்த்தை ஆட்டக்கார
வந்தாத்தா பாட்டுக்காரன் வந்த வாத்தி ஆட்டக்காரன் ஓடி வந்த மேடையில ஆட்டமாடு.
அட தந்தரத்தா, அட தந்தரத்தா, ஏ தந்தரத்தா பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்காரு, அட ஓடி வந்த மேடையிலே ஆட்டம்மா.
தந்தாசா பாட்டுக்காரன் வந்தவாசி ஆட்டக்காரன் ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாடு.
ஆட வந்த மேடையில பாட வந்த என்ன மட்டும் அழ வச்சு கூட்டத்தோடு நான் ஆடுவேன் ஆடுவேன் ஆட்டப்பாரு, பாடுவேன் பாடுவேன் பாட்டை கேளு.
பாடுறே ஆடுறே ஆட்டம் பாரி, பாடுறே பாடுறே பாட்டை கேளு.
ஏன் தந்தரத்தா பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்கார
ஓடி வந்த மேடையில ஆட்டமாடு.
துன்பம் வரும் வேலையிலே சிரிங்க, சிரி சிரிய. துன்பம் வரும் வேலையிலே சிரிங்க, சொல்லி வச்ச வல்லவரை சரிங்க சரிங்க.
துன்பம் ஒரு வேளையில சிரிங்க, சொல்லி வைத்த நல்ல ஒரு சரிங்க சரிங்க.
துன்பம் வரும் வேலையிலே சிரிங்க, சொல்லி வச்ச வல்லவரை சரிங்க. தந்தரத்தா பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்கார ஓடி வந்த ஆட்டம்மா.